ஆஹா. இன்று பகுதேசம் அறியாமல் வந்துவிட்டோம்.
ஆமா.
சரியா?
ஆ.
ஏய், இப்ப நம்ம எங்க போனோம்?
நம்மளா மகுடதேசம்.
ஆமா, என்ன தேசம்?
மகுடதேசம்.
மகுட தேசம் இல்லடா, மகத தேசம்.
மகத தேசம்.
அந்த மகத தேசத்துல சென்று மரகதவல்லியை கண்டு கண்டிப்பாக கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும்.
ஆ. ஆமா. சாமி, நான் முதல்ல நான் பார்க்குறேன்.
நீ பாக்குறியா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, எனக்கு ஆகவில்லை.
உனக்கு ஆகவில்லை.
ஆமா.
ஆனா நீ பேசுறது என்னமோ கரெக்டா தான் இருக்குது. நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. அதனால முதல்ல படிக்கணும்.
சாமி, படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே வரல.
இன்ட்ரெஸ்ட் வரல. என்ன தான் செஞ்சாலும் அந்த படிப்பு வரமாட்டேங்குது. வராத படிப்பை வா வான்னு எப்படி தான் படின்னு எப்படி படிப்பேன்?
அதுவும் இல்லாமல் ஹாஸ்டல் வேற சேர்த்தி விட்டாங்கோ.
ஓஹோ, அங்க சாப்பாடு ஒழுங்கா போடுறதில்ல,
போடுறதில்லை. சனி ஞாயிறானா வீட்டுக்கு ஓடியாந்துருவேன், அங்கே நிற்கிறதில்லை.
நிக்கிறதுல.
ஆமாம்.
அதனால இப்போ உனக்கு படிப்பு மேல விருப்பம் இல்லை.
ஆமாம்.
உங்க தாத்தா கிட்ட சொல்லிட வேண்டியதுதான் மேட்ரை.
வேணாம்.
சொல்லிட்டு சொல்லலையா? ஏன்னா இப்படி கூத்துல சொன்னா மட்டும்தான் அவருக்கு புரியும். நேரா சொல்றதுக்கு தைரியம் கிடையாது.
ஆமாம்.
இப்ப கூத்துல காத்து வாக்கு கூத்துல சொல்லிட்டேன்னா அவர் காதுல போய் ஏறிடும்.
ஆ. ஆமாம். ஆ.
ஓஹோ, பேர பிள்ளைக்கு ஏதோ ஏற்பாடு ஆகும் போல தெரியுது, பொங்கலுக்குள்ள ஏதாவது பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுவார்.
ஆ. அதான் நெல்வாசல் அழிச்சான் சேர்த்தியானாக்கா சேர்த்த மாட்டேன்.
இல்லையோ ஏதோ ஒரு படம் ஓடிட்டு தான் இருக்குது போல.
மகாராஜா, இப்ப
என்ன என்ன சொல்றாரு உங்க சகல?
நெல்லுவாசல் கேட்டனா?
சகல
ஏய் சகல, என்ன சொல்ற?
ஆ.
சகலன்றா ஓயின்றான். என்ன பண்றது? போயிட்டு இருக்குது பொழப்பு. சரி இருக்கட்டும், உங்க கதை அப்புறம் வச்சுக்கலாம். டேய், இப்படி மகத தேசத்தை நாம் நோக்கி போக வேண்டும். போகலாமா?
ஆ, போகலாம்.
மாதவா, மாதவா, சரி இப்ப எங்க போறீங்க நீங்க?
அர்ஜுனா, நானா? நான் இந்த வழியாக இப்படி செல்கிறேன், நீங்க போகிறாய் நீ.
டேய், வாடா ரப்பர் முக்கா. பாத்தியாடா, பகவானுக்கு நன்றாக தெரிந்து விட்டது.
நானு ஆ.
என்னதா? டேய், நான் பொண்ணை தேடி கல்யாணம் கட்டிக்க போறேன்றது இவனுக்கு நல்லா தெரிஞ்சு இந்த அர்ஜுனருக்கு உதவி செய்து எப்படியாவது அந்த பொண்ணை கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் அப்படி என்பதற்காக நேராக என்னை நோக்கி வந்து கொண்டிருக்காரு.
ஆ ஆ. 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 ஆ.
பத்தியா?
பாப்பா ஜாலி.
இப்படி இருக்கணும்டா மாமன்னா மாமன் தான்டா. நாராயணா, உங்களுடைய அனுகிரகமே அனுகிரகம்.
ஆ.
மகாராஜா,
என்ன மனசுல என்னென்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நடந்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா?
ஆ.
அதுதான் பகவான்.
மாமா வேலை பார்த்தது சூப்பர்.
பகவான்.
டேய், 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 இங்க வா. ஆமா, இல்ல இவனுக்கு தெரியாத மகத தேசம் சென்று அந்த பெண்ணை நாம் கல்யாணம் நினைக்கிறேன்.
ஆ ஆமா
எந்த நேரத்தை பாரு பாரு, நான் போற நேரத்துல இருந்து வர பாரு. அர்ஜுனன் பாத்தியா இன்னைக்கு வேலை என்ன?
சாமி சொல்றதா கேளுங்க. மாமா வந்துட்டே போனா ஏதாவது இது ஆபத்து நடந்ததுங்க. உங்க மச்சான் உங்க கூட வர்றாரு.
அர்ஜுனா பார்த்தையா, ஒரு நாளும் இருவரும் ஒரு தலை நாகத்துக்கு இரண்டு தலை போல ஒரு ஒரு விட்டு ஒரு பிரிந்ததில்லை.
மாமா. ஆமா, கண்டிப்பாக.
அதனால
டேய், நாங்க ரெண்டு பேரும். இவர் யார் தெரியுமா? டேய் லப்ருமுகா, இவர் யாரு?
ஆ
இவர் ஹரி.
ஆமா சிவன்.
நான் யாரு? சிவம்.
ஆமா சிவன்.
நான் யாரு? சிவன்.
ஆ ஹரி.
இவர் யாரு? ஹரி.
ஆ
நீங்க மூணு வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிடுறீங்களே, அது எதுல உருவாகுது?
ஆமா அரிசி.
அரிசியில.
ஆ
அந்த அரிசிக்கு என்ன பேரு? அரி சி.
சி ஹரி.
என்ன பேரு? அரிசி. அப்போ இவர் ஹரி, நான் சிவன்.
ஆமா ஒன்று மண்ணு.
ஹரியும் சிவனும் ஒண்ணு. அறியாத மாயில மண்ணு. அதை முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்கணும். நாங்க ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று, சரியா?
ஆ ஆ ஆமா ஆ
அப்படி இருக்கிற பொழுது இவர் எப்படியாவது இந்த அர்ஜுனனுக்கு இந்த பெண்ணை கல்யாணம் கட்டி வைக்க வேண்டும் என்பதற்கு தானே மாமா நீங்க வந்திருக்கிறீங்க.
புரோக்கர்.
ஆமா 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 ஆமா. ஒரே தலைவலி இந்த பொண்ணுக்கு.
தலைவலிக்குதா? டேய், ஜெண்டு பாம் தைலம் கொஞ்சம் கொடுடா, தலைவலிக்குதான்.
இந்த பொண்ணு நானும் கல்யாணம் பார்த்தா இவனு கல்யாணம் பண்றது நானும் எனக்கு வேலையில வேற வேலை.
ஆமா
மாமா மாமா, என்ன மாமா ஏதோ ரகசியமா பேசுறீங்க?
இல்லடா, ஐயோ அந்த பெண்ணை பார்த்து அழகான பெண்ணை இருக்கிறார், அர்ஜுனுக்கு தான் ஏற்ற பெண்ணு அப்படின்னு ஒண்ணு சொல்ல வந்தேன் நான்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
நாராயணா நாராயணா, மாதவா கேசவா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா ரசிகேசா பத்மநாபா தாமோதரா நரசிம்மா கோவிந்தா வைகுந்தா, உங்கள் பாதத்திற்கு கோடி வந்தன மாதா மாமா.
அர்ஜுனா
மாதவா, இப்பொழுது நான் நேராக சென்று அந்த மகத தேசத்தில் இருக்கக்கூடிய மரகத வெள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை எனக்கு கல்யாணம் செய்து வைக்கத்தானே நீங்க வந்திருக்கிறீங்க?
அர்ஜுனா, ஆ ஆமா ஆ ஆ ஆனா வந்தேன்.
என்ன மாமா வந்தேங்கிறீங்க?
கொஞ்சம் தைலம் போட்டுருங்க, தலைவலிக்குதுங்களா பாருங்க.
என்ன இது தைரியம்
இப்படி திரும்பினா
போதும் போதும், உங்களுக்கு அப்புறம் வச்சுக்கலாம். சொல்லுங்க.
அர்ஜுனா? ஆமாப்பா, நேராக சரி, நீ எப்படி இருந்தாலும் என்னை அறியாமல் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்வதில்லை.
ஆ ஆ
சரி, உனக்கு தான் ஏற்ற பெண்ணு, அதனால உனக்கு முன்பாக நான் வந்து விட்டேன். நான்
மாமா, அந்த பெண்ணை நீங்க என்ன செய்யணுமா? கல்யாணம் செய்து வையுமே, கல்யாணம் செய்து வையுமே, கல்யாணம் செய்து வையுமே, நந்தா கோவிந்த மாதவா, கல்யாணம் செய்து வையுமே, கல்யாணம் செய்து வையம் கட்டழகி எந்த பெண்ணை, கல்யாணம் செய்து வையம் கட்டழகி எந்த பெண்ணை, கல்யாணம் செய்து வையுமே வைகுண்டவாசா, கல்யாணம் செய்து வையுமே. மாமா, அந்த மரகதவல்லி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை எனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணீங்க மாமா.
அர்ஜுனா, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் பொருத்தம் இல்லை.
மாமா பொறுத்து இல்லையா?
ஆமா, கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு.
எப்படி?
எனக்கும் அந்த பெண்ணுக்கும் பொருத்தம். கல்யாணம் செய்தா எனக்கு எப்படி இருக்கும் மாமாவுக்கு? உனக்கு எத்தனையோ ஒரு கல்யாணம் செய்திருக்கேன், ஒரு நாளுக்கு மாமா கல்யாணம் பண்ணி நீ ஒரு பெண்ணை பாத்தியா?
மாத்தி தான் பண்ணியா?
யோ இங்க வாயா. நீங்க ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் லீவ் எடுங்க. ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு லீவுடா. எங்க மாமா பேசுறாரு, நான் பொண்ணை தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா
சம்பளம் எப்போ கொடுக்குறீங்க?
டேய் அதான் 20 ரூபா வாங்கிட்டா போடா. நீ ஆடின ஆட்டத்துக்கு 20 தானே போடா. போடா.
ஏன் சாமி கீழே போய் சுத்தி இருக்கிறாரு?
அவர் மாட்டி போய் அவலப்பட்டு இருக்காரு போ. இப்போ நான் பொண்ணை தேடி வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா
இப்ப அந்த பொண்ணை இவர் கட்டிக்கிறேன்றாரு, எந்த வகை நியாயம்?
கட்டிக்கிறேன்றாரு.
யோ கொஞ்சமான அறிவு இருக்குதா?
அர்ஜுனா, அர்ஜுனா, எப்படியாவது அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி விட்டு உனக்கு வேற ஒரு பொண்ணை பாக்குறேன்.
அறிவு இருக்கான்ற அந்த பொண்ணு இந்த பாரு, அந்த பொண்ணு உனக்கு கண்டிப்பா தங்கச்சி வேணும்.
ஆமா ஆமா பகவானே.
அந்த பொண்ணு உனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன வேணும்?
உனக்கு என்னுடைய மனைவி உனக்கு என்ன வேணும்?
அத்தை வேணும்.
அத்தை முறையாகணும்.
மகாராஜா
ஏன் வாயில் வந்தார் இவ்வளவு நீ?
ரெண்டு பேர் செத்து போல மகாராஜா.
ஏன்
மகாராஜா
ஒரு இது ரெண்டு பேரும் ஒருத்தர் இடுப்புக்கு மேல ஒருத்தர் கல்யாணம் பண்ணிங்க, ஒருத்தர் இடுப்புக்கு கீழே கல்யாணம் பண்ணிங்க.
நான் இடுப்பு கீழே
உன்னை யாரா பஞ்சாயத்து போட்டு பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ற ஆள் பண்றேன். அவன் மண்டையை வடங்க வர
இவனுக்கு முடிவேட்டாங்க.
திருப்பதி இப்படி வராங்க. திருப்பதி மலையில உன்னைய ஒடுங்கி எடுத்து போற மாதிரி பஞ்சாயத்து போடா. தாத்தா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன தெரியுமா?
அர்ஜுனா, இவனுக்கு எதுக்கு மூளை தெரியுமா? என்னைக்கு ஒன் சைட முடி வெட்டுறானோ அந்த பக்கம் மூளை தெரியுமா?
ஆமா, மண்டையா போடுறான் எலி வெட்டுற மாதிரி, எலி கடிச்ச மாதிரி. கூத்துக்கு வரணும் இந்த மாதிரி முடி வெட்டிட்டு வந்து வச்சுக்கோ, இழுத்து பிடிச்ச
அர்ஜுனா, அந்த பெண் உனக்கு அத்தை முறையாக வேண்டும். நல்லா நினைச்சுக்கோ.
நாராயணா இத பார். ஏய், இந்த மாதிரி வேலையில பாக்காத. இத பாரு. அந்த மத்தால் அடிபட்டவன் மாமி பண்ண ஆண்டவனா, மத்தால் அடிபட்டவன் மாமி பண்ண ஆண்டவனா, மாமி பண்ண மாமி பண்ண மாதவா, நீ மத்தால் அடிபட்டவன் மாமியாரையும் பெண்ணாக வச்சிருந்தவன். இப்படிப்பட்ட நீ உனக்கு இப்படி ஒரு பெண் பெண் தேவைப்படுதா?
ஏன் அர்ஜுனா, ஒரு ஆளுக்கு ஒரு பெண் இருக்க கூடாதா? யாருக்கு பொருத்தம்? எத்தனையோ வீரர்கள் இடத்தில் வேறாக சென்று ஜோசி பார்த்து பாரு, எனக்கு தான் அந்த ஏற்ற பெண்ணு.
இத பார்.
இங்க பாரு, என் கண்ணிலே விளங்கக்கூடிய சுபத்திரி உனக்கு கல்யாணம் பண்ணி எவ்வளவு எவ்வளவு பாடுபட்டிருப்பேன்.
இந்த யோ எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நடக்கிறத வேற மாதிரி ஆயிடும். அந்த ஆட்டு பட்டியல் மேல நின்று சரியா? பாலுக்காக ஏங்கி ஏங்கி ஓடி போய் சென்று ஆட்டுக்கொட்டாயில அந்த பட்டியல எப்படா ஆடு குட்டி போடும் அந்த பாலை கறந்து திருட்டுத்தனமா குடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியே. அந்த பத்தி எங்கிட்ட ஆட்டிட்டு இருக்க நீ? ஏயா, எனக்கு வச்சிருக்கிற பொண்ண இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு, எந்த வகையில் நியாயம் இது?
அதான் அதான்.
அர்ஜுனா, அன்னைக்கு அந்த மாட்டு பாலை குடிச்சேன், இன்னைக்கு இந்த மாட்டு பாலை குடிக்கலாம் வந்துக்கிறேன்.
ரொம்ப கெட்ட அந்த ரெண்டு பசங்களை விட இது ரொம்ப மோசமா இருக்கிறாங்க.
இது என்ன சண்டை போட்டா பாதியிலே போயிடும். இப்படி எவரா ஒரு மனுஷன் சண்டை வரானா? அர்ஜுனா, அள்ளி பெண்ணிக்காக அர்ஜுனா, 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 அள்ளி பெண்ணிக்காக அர்ஜுனா, மைத்துனா, அர்ஜுனா. ஆனா அந்த அள்ளி பெண்ணுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பெண்ணை என்னால உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு இல்லையா? அந்த நன்றியை மறக்கிற நீ, அந்த நன்றி தெரியாம பேசுற நீ.
அள்ளி பெண்ணுக்காக நான் தண்ணீரை அள்ளி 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 என்று அழுது கொண்டிருக்கிற பொழுது தவிர சேர்த்து விழுந்து விட்டா அது ஒரு குற்றமாடா?
ஆமா
அதான் அதான் தவறி போச்சு.
என்ன எங்க தப்ப?
தவறி விழுந்து போச்சு.
தவிர தானே விழுந்த.
விழுந்தான்.
ஏன்னா எனக்கு அந்த பெண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால பெண்ணையும் சேர்த்து கொஞ்சம் பழகிட்டேன்.
ஆமா ஆமா.
இது என்னமோ பெரிய குற்றம் கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
ஆமா, அந்த பெண்ணுக்கு அப்படி நீ உணர்ந்து இல்லையா? விழுந்து நீ புரண்டு இல்லையா? அது தெரியாம நம்ம ரொம்ப பெருமையா பேசிக்கிறேன் நீ.
ஏய், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இவர்கிட்ட இப்படி பண்ணலாம் ஆகாது, சரியா? இதுக்கு ஒரே ஒரு மந்திரம் இருக்குது.
என்ன மந்திரம்?
படி படி. கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
வஜ்ரமகுடா வாமன ரூபா மதிசூதனா மாமலை வாசா கேசவா ஹரி கருட வாகனா கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
நாராயணாரி நாராயண ஹரி நரசிம்மனே நந்த நந்தனா நவநீத சோரா வஜ்ரமகுடா மாமலை வாசா ஹரிரஞ்சிதா கெஜபிரியா கெஜிரேசா கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா
ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா வெங்கடேசா பிரகலாத் நாயனா ஏழுமலை வாசா கோவிந்தா ஏழை பங்காளா கோவிந்தா ஆபத் பாந்தவா கோவிந்தா அநாத ரட்சகா கோவிந்தா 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 கோகுலநந்தன கோவிந்தா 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 கோகுலநந்தன கோவிந்தா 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 கோகுலநந்தன கோவிந்தா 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 கோகுலநந்தன கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
ஓம் ஸ்ரீ ஹரி நாராயண மனோகரணா பத்ம பரிவாசுதேவ கண்ணாமணி வண்ணா காத்து ரட்சிக்க வேண்டும் நாராயணா. நாராயணா,
அர்ஜுனா.
உங்கள் பாதமே கதி என்று நான் விழுந்திருக்கிறேன்.
ஓஹோ.
நான் என்னுடைய எண்ணங்களாகப்பட்டது ஈடேறும்படி நீங்கள் எனக்கு அருள் கொடுக்க வேண்டும் நாராயணா.
ஆ ஆஹா. பக்தனே, பார்த்தையா, என்னை வர்ணிக்கும் போது என் மனமே மனசே மாறிவிட்டது எனக்கு.
ஆ மாறிவிட்டது.
சரி, வேணா விடு.
என்ன பண்றது என் பகவானே, என்ன பண்றது?
இல்ல
மாமன் காலை பிடிச்சா நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா, எத்தனையோ பெண்களை கல்யாணம் செய்து வைத்தேன். இது ஒரு பெண்ணு மாமா, எப்படியாவது இந்த பெண்ணை மரகதவல்லி விநாயகர் திருமணம் செய்ய வேண்டும் சொல்றார்.
இது ஒரு பெண்ணு.
அர்ஜுனா, கண்டிப்பா அந்த பெண் உனக்கு தான்பா.
அப்படியா?
ஆமா, உண்மையிலேயே உனக்காகவே நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
அப்படியே அப்படியா?
ஆ ஆ ஆமா.
நாம இப்ப என்ன செய்யணும் தெரியுமா? நேராக சென்று மகத தேசம் சென்று அந்த மரகத வழியை கண்டு கண்டிப்பாக நாம் திருக்கல்யாணம் செய்து கொள்ளலாம்.
ஆ ஆமா. அப்படியா? ஆகட்டும்.
பெரியவர்களே, இப்பொழுது பார்த்தால் கண்ணனும் அர்ஜுனராஜனும் மரகதவல்லியை நோக்கி போகிற பொழுது, அதாவது ராவண சம்பாரத்திலே ராவண சம்பாரம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த சமயத்திலே ஒரு அசுரனாகப்பட்டவன் ராவணாதி கூட்டத்தில் இருந்து தப்பித்து திருப்பார்கடலிலே மறைந்து கொள்கிறான். சரியா? பார்க்கடலில் மறைந்து கொண்டு எப்படியாவது அந்த ராமனை ஒழிக்க வேண்டும், அந்த ராமனுடைய குலத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று கங்கணத்தோடு இறைவனிடத்தில், இறைவன் என்று சொல்லக்கூடிய ஈஸ்வரனிடத்தில் சென்று வரத்தை வாங்கி அந்த ராமாவதாரம் முடிஞ்சு போச்சு.
சென்று
எப்படி ராமாவதாரம்?
ஆ
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம். இந்த அதாவது கிரேதாயுகத்துல இருந்த அந்த ராமன் துவாபரயுகத்துல எப்படி வருவான்?
எப்படி வரும்?
அப்படி மாண்டால் அந்த ராமன் கையில் மட்டுமே மாள வேண்டும் அப்படி என்று ஒரு வரத்தை பெற்றுக் கொண்டு அந்த ராமன் எங்க கிடைப்பான் அப்படி என்று மௌதியோடு ஆடிக்கொண்டிருக்கிற அந்த அதாவது இந்த அசுரனாகப்பட்டவன் திருப்பார்கடலிலே மறைந்து கொண்டிருந்து பாதாள லோகத்திலிருந்து, சரியா, பாதாள லோகத்திலிருந்து பூமியிடமாக, அதாவது
மாற வேண்டாம். ஆ மறைந்து கொண்டு ஆ
திருப்பார்கடலில் இருந்து எப்படியாவது அந்த ராமாவதாரத்தை கண்டால் கொல்வேன் கொல்வேன் அப்படி என்ற ஆணவத்தோடு வந்து கொண்டிருக்கிறான்.
கண்டால் சொல்வேன். ஆ இருக்கிறார்.
அசாசுரனாக அவன் சபைக்கு வருவார். அவர் வந்தால் கதை தொடரும்.
ஆ.
இப்பொழுது பார்த்தால் இந்த.